ஹாய், என்னோட வீடியோஸ்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லைன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு thanks சொல்லியே ஆகணும். அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக ஒரு thanks சொல்லணும் யாருக்குன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, அன்எக்ஸ்பெக்டட் தான். இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறேன். இதுக்கு பிகின் ரீசன் இருக்குது, என்னன்னா நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃபேஸ் இன்னைக்கு தான் நல்லா ரிவீல் பண்ணி ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நான் நடந்து போய்கிட்டு இருக்க எடுக்கிறதுனால கொஞ்சம் ஷேக் ஆகுற மாதிரி, கொஞ்சம் ஃப்ரேம்குள்ளே இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு சாரி சொல்லிக்கிறேன். இதுக்கு ரீசன் சொல்லணும் இல்லையா, அது எதுனா என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ போடுங்க, பெங்களூரில் வந்துட்டு எங்கே போய் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்குவேன், அங்கே ரேட்லாம் எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும்னு அதை பற்றி ஒரு டீட்டெயிலிங்காக எனக்கு ஒரு வீடியோ கூடன்னு கேட்டிருந்தாங்க. குவாலிட்டி அப்படின்னா தடுக்கி விழுந்தா நான் zudio ஹாலுக்கு தாங்க போவேன். நம்ம பெங்களூரில் கொஞ்சம் பட்ஜெட்குள்ளே தான் லைஃப் மூவ் பண்ண முடியும். நான் பானஸ்வாடியில் இருக்க ஓரியன் ஈஸ்ட் மால் தான் வந்திருக்கேன். அங்கே ஒரு zudio வந்துட்டு பயங்கர ஸ்பேசியஸாக இருக்கும். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர், அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கொடுத்துருப்பாங்க. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஷோரூம்க்கு போனது கிடையாது. ஜூடியோவில் தான் எப்பயுமே எடுப்பேன், இங்கே பக்கத்துலேயே எங்கேயாச்சும் எடுப்பேன். ஆனால் வந்துட்டு ஒரு ஒரு ஷோரூம் மாறி மாறி போவேன், எங்கெல்லாம் பார்க்குறேனோ அங்கேயே போய் எடுப்பேன். இந்த வாட்டி இந்த பக்கம் நிறையா வாட்டி நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பானஸ்வாடி பக்கத்தில் அந்த பக்கம் ஒரு நல்ல தமிழ் டிஃபன் கடை இருக்குது. அங்கே அடிக்கடி நாங்கள் டிஃபன் சாப்பிட வருவோம். அது எப்பவுமே பார்த்துட்டே வருவேன். இந்த வாட்டி நான் தீபாவளிக்கு இங்கே தான் ட்ரெஸ் வாங்க போகிறேன்னு முன்னாடி ஹஸ்பண்ட்டை சொல்லி வச்சுருந்தேன். அவங்க தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு போனவுடனே நமக்கு வந்துட்டு விமென்ஸ் தான் டெனிம் வந்து ஷோ வச்சுருந்தாங்க. நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம இந்த மிந்த்ரா, ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி போர்ட்டல்லாம் போனால் கூட இவ்வளோ வந்துட்டு ஒரு மினிமமான ரேட்டில் குவாலிட்டியான டெனிம் வந்து கொடுக்க முடியாது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் வந்துட்டு நிறைய டெனிம் வாங்கி வச்சுருக்கேன், அந்த அளவுக்கு குவாலிட்டியே இருக்காது. நான் கரெக்டாக தேடி தேடி பார்ப்பேன், எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது நம்மளோட ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி. இங்கே கொஞ்சம் நல்லா செட்டான மாதிரி இருந்துச்சு, கம்மியாகவும் இருந்தது. அதில் வந்துட்டு ஒரு wide leg high waist denim வந்து எடுத்திருந்தேன். அப்புறம் தீபாவளி பர்த்டே அப்படின்னாலே நம்ம வந்துட்டு எத்னிக் வேர் தான் வந்து செலக்ட் பண்ணுவோம். எனக்கு தீபாவளி ஒட்டியே பர்த்டேயும் வந்துட்டு பேக் வந்துடும். அதனால அதுக்குமே சேர்த்து நான் ட்ரெஸ்லாம் வாங்கிடுவேன். முன்னாடி எங்கள் வீட்டில் இருக்கும்போது எங்கள் அப்பாவை ஏமாற்றுவேன். அப்பா தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ்ஸுன்னு மொத்தம் எப்படியாச்சும் ஒரு மூணு நாலு செட்டு வந்து வாங்கிடுவேன். வாங்கிட்டு நான் பர்த்டேக்கு ஒன்று, தீபாவளிக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா போட்டு நாலு இதையும் புதுசாக போட்டு இது பண்ணிடுவேன். இப்போ வந்துட்டு ஹஸ்பண்டை வந்து ஏமாற்றி விட்டுறது, எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு செட்டு அப்படின்னு எடுத்துக்கிறது. நம்ம போன உடனே கலெக்ஷன்ஸ் வந்து நல்ல ஒரு மினிமலான லைட் கலரில் செலக்டிவாக வச்சுருந்தாங்க. நம்ம இந்த மாதிரி ஷோரூம் போகும்போது என்னாகும்னா நம்ம கன்ஃபியூசனே தேவை கிடையாது. ஏன்னா ஒரு செலக்டிவாக தான் வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸ் அப்படின்னா டக்குன்னு நமக்கு அதில் என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை வந்து எடுத்துக்கலாம்.
நான் வீடியோ லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு கிளிப்பை அட்டாச் பண்ணியிருக்கேன். என்னென்னா என்னென்ன ட்ரெஸ்லாம் வாங்கியிருந்தேன், அதோட ரேட் என்ன, எவ்வளோ பட்ஜெட்குள்ளே வாங்கினேன், என்ன பட்ஜெட் போட்டேன், எவ்வளோ வாங்கினேன், கம்மியாச்சா அதிகமாச்சான்னு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அந்த அளவுக்கு போர் அடிக்காது. அதே நேரத்தில் கேர்ள்ஸ்க்கு தேவையான எல்லாமே ஸ்னீக்கர்ஸ், ஷூஸ், ஃப்ளாட்ஸ் எல்லாமே இருந்தது. ரொம்ப வந்து கம்மியாக இருந்தது. ஒரு டூ நைன்டி நைன்லேயே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்தில் இந்த செயின்ஸு, பிரேஸ்லெட்ஸு, ஸ்டெட்ஸு, அந்த ஸ்டெட்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு சாவியெல்லாம் தொங்க விட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் நான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வாங்கி வேர் பண்ணது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு ஷோரூம் போகும்போது நான் இதெல்லாம் பார்ப்பேன், இதெல்லாம் பிள்ளைங்கள்லாம் போடுறாங்களா அப்படின்னு. ஏன்னா நம்ம ஊர் பக்கம்லாம் காலேஜ் டைமில் போகும்போது ஒரு சின்னதாக ஒரு கோல்டில் ஒரு தோடு போட்டிருப்போம், ஒரு கோல்டில் ஒரு வளையல் போட்டிருப்போம், ஒரு சின்னதாக கொலுசு போட்டிருப்போம், அவ்வளோதான். ஒரு சின்னதாக செயின் கழுத்தை ஒட்டி போட்டிருப்போம். ரொம்பலாம் வந்துட்டு நம்ம ஊர் சைடில் கடைகளும் இருக்காது, வாங்கவும் முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு ஃபேஷனபிளாக ஒரு நாலேஜும் இருக்காது. இங்கே வந்துட்டு ஏதோ கொஞ்சம் நான் வந்து வாங்குறேன். இப்போ கொஞ்சம் ஓரளவு ட்ரெஸ்லாம் பண்ணுறேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பர்ஃப்யூம் இருந்துச்சு. ஜூடினால எல்லாமே இருக்கும், காஸ்மெட்டிக்ஸ் இருக்கும். பெர்ஃப்யூம் இது வரைக்கும் நான் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓரளவு ஒரு சில பெர்ஃப்யூம்லாம் கொஞ்சம் மைல்டாக இருந்துச்சு. அதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி நான் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இது எங்கே போனாலும் வழக்கமாக எல்லா லேடிஸும் பண்ணுறது தான், வாங்குறோமோ இல்லையோ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு டெஸ்டிங் போட்டுருது. அதுக்கப்புறம் இந்த வாட்டி ஒரே குர்த்தா தான், குர்த்தா செட்டு தான், டிஃப்ரெண்ட்டாக எடுப்போமேன்னு இது ஒரு செட் மாதிரி இருந்துச்சு. பேண்ட்டு அப்புறம் தனியாக டாப் மாதிரி வந்திருந்தது. அது எடுத்திருந்தேன். அது ட்ரையல் பார்த்துருந்தேன், கொஞ்சம் நல்லா இருந்தது, நீட்டாக இருந்தது. அந்தளவுக்கு வந்துட்டு ஹிப்பை வந்து ஷோயிங்காக இல்லை, உள்ளுக்க ஏதாச்சும் நம்ம வேர் பண்ணி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டாப் வந்து ட்ரையல் பார்த்துருந்தேன். கொஞ்சம் லோ லக்காக இருந்தது. சரி நமக்கு இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இது நான் வாங்கலை. அது இந்த டாப் தான். ஏன்னா நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறது, இந்த டாப்லாம் போட வேண்டிய ஸ்டேஜை வந்து நம்ம க்ராஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். முன்னாடி போட்டது கிடையாது, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால இது நான் வாங்கலை, இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த டெனிம் தான் எடுத்திருந்தேன். வைட் லெக்கில் ஹை வேஸ்ட் எடுத்திருந்தேன். ஹை வேஸ்ட்டு தான் நமக்கு செட் ஆகும், நம்மள மாதிரி அம்மாங்களுக்கெல்லாம் அந்த சி செக்ஷன் பெல்லி இருக்கும். என்னென்னா ஃபிட்டாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, இனிமேல் நம்ம விளையாட வந்து மிட் வேஸ்ட் வந்து போட முடியாது, ஹை வேஸ்ட் தான் போட முடியும். ஸோ அது வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். அப்படியே ஜனனி பாப்பா கொஞ்ச நேரம் அந்த மிரர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா, ஆப்போசிட் ஆப்போசிட், அதில் வந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிட்டு இருந்தான்.
அப்புறம் மென் செக்ஷன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சொல்லியிருந்தாங்க. ஆல்சோ அங்கேயே கிட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலே போயிருந்தோம். அதே மாதிரி தான் கீழே உமன்ஸ்க்கு எப்படி எந்த ரேட்குள்ளே ஆவரேஜாக போட்டிருந்தாங்களோ அதே ரேட்டில் தான் போட்டிருந்தாங்க. கேஷுவல் டிஷர்ட்ஸ்லாம் ஒன் ஃபார்ட்டி நைன் கிட்டே இருந்துச்சு. எனக்கு மேலே ஏறி வந்தவுடனே இந்த ஒரு ஜாக்கெட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் ஃப்ளவராக இருக்கனால எனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. கொஞ்சம் உமன்ஸ்க்குலாம் நம்ம கூட வாங்கி போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் கேர்ள்ஸுக்கு கூட. ஒரு சில மென்ஸ் ட்ரெஸ்லாம் கேர்ள்ஸ்க்கும் வியர் பண்ணலாம். இப்போ பாய்ஸ்லாம் இந்த பூ போட்ட ட்ரெஸ்லாம் போடுறாங்க. அது நல்லா தான் இருக்குது ஓரளவு. நம்மளுமே நம்ம ஹஸ்பண்ட்லாம் வாங்கினாங்கன்னா எங்கேயாச்சும் போகிறப்ப எடுத்து போட்டுக்கலாம். நானும் நிறைய ட்ரெஸ்லாம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன் முன்னாடி. இப்போ வந்து நமக்கு வந்து போட முடியாது. அதே மாதிரி தான் டெனிம் எயிட் நைன் நைன் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி மென்ஸ்லாம் நல்லா வியர் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். இங்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பாய்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஜூடியோவில் ட்ரெஸ்லாம் வாங்கிவாங்க. மொத்தமாக வாங்கி அதை யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபேட் ஆனோடனே தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு ஃபினான்ஷியலாக அந்தளவு ஸ்டேபிள்னால நான் அவ்வளோவா ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்க மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் நிறைய குட்டி குட்டி ஸ்டோரிஸ்லாம் சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. கிட்ஸ் செக்ஷன் எதுக்கு வந்தேன்னா ஜனனிக்கு வந்து கொஞ்சம் பேண்ட்ஸ் வாங்கலாம், காட்டன் பேண்ட்ஸ், டெனிம் ஏதாவது ஒன்று வாங்கலான்னு வந்திருந்தேன். ஏன்னா அவள் கண்ணை மூடி முழிக்கிற வரைக்கும் வேகமாகவே வளர்ந்துடுறா, ஷார்ட் ஆயிடுது. நிறைய டிஷர்ட் வந்து கபோர்ட்குள்ளே இருக்குது. மேக்ஸிமம் எங்கே போனாலும் இவ வந்து இந்த ஃப்ராக் தான் ப்ரிஃபர் பண்ணுவாள். அது நல்லா காத்தோட்டமாக இருக்கும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து அப்படி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பா. அதனால இந்த ஃப்ராக்லாம் எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தா. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் நான் எதுவுமே வாங்கி கொடுக்கல, நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வச்சுட்டு சொல்லிட்டேன். சரி ஓகேம்மா நெக்ஸ்ட் டைம் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுமேன்ட்டு சரி நான் நினச்சது கிடைக்கலன்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸிட் ஆகிட்டோம். தென் பாய்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு one forty nine one seventy நைன்க்குலாம் shirts போட்டிருந்தாங்க. ஆனால் கிட்ஸுக்கு ஓரியன் ஈஸ்ட் மால் வர்றதுக்கு வேஸ்ட்டுங்க. இங்கே வந்துட்டு அவ்வளோவா அந்த அளவுக்கு கிடையாது. வேற எங்கேயாச்சும் போய் நம்ம எடுத்துக்கலாம் வேண்டிதான். அதுக்கப்புறம் நான் எக்ஸிட் ஆன பிறகு ஒரு ப்ளே ஏரியா முன்னாடியே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குங்க. ஷாப்பிங் பண்ணும்போது உங்கள் குழந்தைங்க ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் அப்பா இல்லைன்னா நீங்கள் கூட ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி விளையாட வைக்கலாம். என்னென்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ், ஒன் ஹவருக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க பேமெண்ட். குழந்தைங்க நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு கொஞ்சம் ரீசனபிளாக ரேட்டுக்கு நான் இந்த வாட்டி வாங்கிட்டேன். அதனால தான் என்னோட முகத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரிப்பு இருக்கும். எல்லா உமன்ஸுக்கும் லேடிஸ்க்கும் இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் தானே இதெல்லாம். வாங்குறோமோ இல்லையோ ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணாலே அவ்வளோ ரிலாக்ஸிங்காக அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் வெளியில் வந்துட்டு கிளம்ப பார்க்குறோம். அப்போம்போது நல்லா மழை பெஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் மழையை அங்கேயே நின்று ரசிச்சுட்டு அப்புறம் வந்துட்டு கிளம்பியிருந்தோம்.
வீட்டுக்கு வந்தோடனே வீடியோ ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸு நான் ட்ரையல் ரூம்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நான் வந்துட்டு ஹிப் விசிபிளாக இருக்கும்னு நினச்சேன். நான் வந்துட்டு என்ன பண்ணேன்னா, கீழே அந்த மேலே இருக்க டாப் லேயரை கொஞ்சம் பின் பண்ணேன். ஃபுல்லாமே வந்துட்டு எனக்கு கவர் ஆகிருந்துச்சு. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த ட்ரெஸ் வந்துட்டு அந்த செட்டாகவே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஒரு ஒன்று ஒன்று ஒரு ரேட் இருந்துச்சு. நான் எல் சைஸ் வந்து எடுத்திருந்தேன். எனக்கு எல் சைஸ் தான் கரெக்டாக இருக்கும். தென் இந்த ரெட் கலர் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து தௌசண்ட் டூ சிக்ஸ்டி சிக்ஸுங்க. டெம்பிள்லாம் போகும்போது இதெல்லாம் போட்டு போனால் செம்ம ராயல் லுக்காக இருக்கும். நல்ல ரெட் கலர் எனக்கு வந்துட்டு நல்லா மேட்சிங்காக இருந்துச்சு. இந்த கொஞ்சம் வைப்ரண்ட்டாக இருந்தது. என்னென்னா அந்த மற்ற சுடிதாருக்கு போடுறத விட இந்த சுடிதார் போட்டப்ப எனக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக காமிச்சு. அதனால இது வந்து நான் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ட்ரையல் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்துட்டு துப்பட்டா வந்து பிரிண்டட் துப்பட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆங்கிள் லென்த் பேண்ட்டு. இது வந்து துப்பட்டா இல்லாமலே நம்ம கூட வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மினிமலான லுக் தான். அந்த கையில் வந்துட்டு ஒரே குட்டி லேஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் முன்னாடி கோல்டன் கலர் பட்டன் மாதிரி ஃபுல்லாக கீழே வர டாப் டு பாட்டன் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் துப்பட்டா எல்லாமே வியர் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு குர்தாவுமே செட் கிடையாது. பாட்டம் வந்து நான் வாங்கலை. இதுக்கு நம்ம வந்து ஒயிட் கலர் லெகிங்லேயே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கலர் இது வந்துட்டு. அந்த லேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டி லேஸ் வச்சு அப்படியே ஃப்ளவர் மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, யூனிக்காக இருந்தது டிசைனு. இது பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைனு இந்த குர்தா. அதுக்கப்புறம் ஒரு ஒரு குர்தா வந்துட்டு காமிக்கிறேன். இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு விஸ்கோஸ் ரயான் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, அது அது ரெண்டுமே வந்து இந்த அது மூணுமே வந்துட்டு இந்த சில்க் மெட்டீரியலில் கொடுத்தது. இந்த பிளாக் கலர் இதுவுமே த்ரீ நைன்டி நைன் தான். பிளாக் கலர் வச்சு இந்த பேட்ச் பண்ணி நான் வாங்கினதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். சீக்வன்ஸ் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் எனக்கு தீபாவளி அண்ட் பர்த்டே ஷாப்பிங் முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ zudio போய் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் வாங்கிக்கோங்க.